அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் எதுவும் எழு எழுத துவங்கும் பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று முழுசாக எழுத வேண்டுமா, இல்லை பிஸ்மில்லா மட்டும் எழுத போதுமா? என் இன்னொரு கேள்வி, நாம் திருமண பத்திரிகையில் எழுதும்பொழுது முதலில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுகிறோம். அது சில மாற்று சகோதரருக்கும் கொடுக்கிறோம். அது சில பேர் தகர கீழே தர போடுறாங்க. அதனால பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் திருமண பத்திரிகையில் போடலாமா போடக்கூடாதா?
சகோதரர் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லி தொடங்குறோம். இதுல எழுதுவதுங்கிறது ஒரு வகை, ஒரு செயலை செய்வதுங்கிறது ஒரு வகை. ஏன்னா ரெண்டுக்கும் தனித்தனி சட்டம். ஒரு செயலை செய்ய போறோம் வைங்க, இந்த புஸ்தகத்தை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். இப்போ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு முழுமையாக சொல்லித்தான் ஆகணுமாண்டா கட்டாயம் இல்லை. ஆனா முழுமையாக சொன்னா அதுக்குள்ள நன்மை கிடைக்கும், அதே ஒரு விஷயம். ஆனா பிஸ்மில்லா சொல்லி எடுக்கிறாரு, தாராளமா கூடும். சாப்பிட போறாரு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறாரு, முழுமையா சொல்லாம கூடும். ஒரு இடத்துல உட்கார்றாரு, பிஸ்மில்லா உட்கார்றாரு, கூடும். இது பிஸ்மில்லா சொல்லி எந்திருக்கிறாரு, மார்க்கத்தை கூடும். வீட்டை விட்டு வெளியே போறாரு, பிஸ்மில்லான்னு கூடும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் முழுமையா சொன்னா நன்மை அதிகம். ஆனா முழுமையா சொன்னா பிஸ்மில்லா மட்டும் சொன்னா கூடும். ஏன்னா இதெல்லாம் செயல்கள் சம்பந்தப்பட்டது. அடுத்து எழுதுதல் சம்பந்தப்பட்ட தனி சட்டம். நபே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதும் போதெல்லாம் முழுமையாகத்தான் எழுதியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்யும் பொழுது வெறும் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபயோகித்திருக்கிறாங்க, பிஸ்மில்லா மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எழுதுதல் வரும் பொழுது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோம் நாட்டு மன்னருக்கெல்லாம் கடிதம் எழுதுறாங்க. அப்ப எழுதும் போதெல்லாம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று முழுமையாக தான் எழுதுறாங்க. ஹெர்குலிஸ் மன்னருக்கெல்லாம் கடிதம் எழுதுறாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஹதீஸ்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் முழுமையாக தான் எழுதி அனுப்புறாங்க. குர்ஆன்ல கூட பார்க்கலாமே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் கடிதம் எழுதுறாங்க. அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு மின் சுலைமான், இந்த கடிதம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதியது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாமே முழுமையாகத்தான் அதை எழுதி அனுப்புறாங்க கடிதத்துல. எழுத்துன்னு வரும்பொழுது முழுமையாக எழுத வேண்டும். அப்ப இன்னைக்கு சில பேர் நீங்க பார்க்கலாம், நோட்டீஸ் போடுவாங்க, இறைவனின் திருப்பெயரால், அதோடு நிப்பாட்டிக்கிடுவாங்க. இது பிதாத். ஏன் இந்த நோட்டீஸுங்கிறது எழுத்து சம்பந்தப்பட்டது. எழுத்துல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாகத்தான் உபயோகிச்சிருக்கிறாங்க. இப்போ இறைவனின் திருப்பெயரால் அதோடு நிப்பாட்டான்னு வைங்க, அதுக்கு அர்த்தம் பிஸ்மில்லான்னு தான் அர்த்தம். பிஸ்மில்லாவுக்கு தான் இறைவனின் திருப்பெயரால் அர்த்தம். இது பிதாத்து, சலாசம் காட்டலை. செய்வது அப்படின்னு வரும்பொழுது நடவடிக்கை வந்தா முழுமையா சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு கட்டத்திலும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதுகின்ற போது வெறும் பிஸ்மில்லா மட்டும் வச்சு எழுதவே கிடையாது. சல்லல்லாஹு அவங்க தான் வழிகாட்டி. ஆகவே இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் பிதாத்து பிதாத்துன்னு சொல்றவங்க தான் இந்த பக்கா பிதாத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் அது பிதாத் இது பிதாத் சல்லாசம் செஞ்சிருக்கிறார்களா, நேரில் ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு அவ்வளோ கேட்டாங்கல்ல, அவ்வளோ அவ்வளோ பார்த்து இப்போ இப்படி நம்ம திருப்பி விடுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவையாவது எங்காவது பிஸ்மில்லா மட்டும் எழுதியிருக்காங்களா, ஆதாரம் தாங்க. ஆதாரம் தந்துட்டு இறைவன் திருப்பெயரான்னு போடுவோம். அதுக்கா எதுக்கு நேரடி ஆதாரமா? அப்ப இதுக்கு நேரடி ஆதாரம் நம்மளும் கேட்கணும், இருக்குதா?
ஒரு செயலை செய்வதற்கு இருக்கிறது, எழுத்துக்கு இருக்கிறதா? எழுத்துக்கு முழுமையா தான். குர்ஆனையும் பார்த்தோம், வெண்ணவும் மின் சுலைமான் வெண்ணவும் பிஸ்மில்லா ரஹ்மான் முழுமையா தான் இருக்குது. அதே சலாசம் அப்படிதான் சொல்றாங்க, புகாரில் இருக்குது. அதனால இறைவனின் திருப்பெயரால் அப்படி மட்டும் சொல்ற பிதாத்துங்க. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டாங்க. இப்போ நம்ம வந்து பத்திரிகையெல்லாம் அடுக்க அடிக்கிறோம்ல, அதுல வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு போடுறதா அல்லது இறைவன் திருப்பெயரை மட்டும் போடுறதா, ஏன்னா பிற சமூகத்து மக்களுக்கு மத்தியிலும் போகுதே அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. பொதுவாக வந்து அந்த திருமண பத்திரிகைக்கு மட்டுமல்ல, நாம் எழுதுகிற கடிதத்துக்கு சேர்த்தே இந்த சட்டத்தை வைக்கலாம். நாம் கடிதம் எழுதணும்னு வைங்களேன், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு எழுதாம நம்ம நாவிலே மொழிந்து விட்டு மேட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். ஏன் பிஸ்மில்லா தானே சொல்லணும்னு நாவில சொல்லிட்டோம், இறைவனுக்குள்ள ஆரம்பிக்கணும் நாக்கில் சொல்லி நம்ம எழுத ஆரம்பிச்சிட்டோம், முடிஞ்சு. ஏன் கடிதத்தில் எழுத வேணாம் இன்றைய நிலை போறாங்கன்னு கேட்டா, நம்ம ஒரு ஆள் கடிதம் எழுதணும்னு வச்சுக்கிறோங்க, திருமணம் பத்திரிகை அப்படியே தான் வாங்குறாங்க, படிக்கிறாங்க, தூக்கி போட்டுடுறாங்க. அந்த கடிதமும் திருமணம் பத்தி எங்க போகுது? அந்த குப்பை கூடங்களோட போகுது. அங்க நஜீசெல்லாம் கிடக்கு. வீட்டிலே கூட சில திருமண பத்திரிகை பார்க்கலாம், புள்ள சின்ன புள்ள மூத்தவன் மேய்ஞ்சு கிடக்கும், அதுல அந்த திருமண பத்திரிகை கிடக்கும். திருமண பத்திரிகையில நம்ம சில நல்ல வசனங்கள்லாம் போட்டோம்னு வச்சுக்கிறோங்களா, இப்போ என்ன ஆகும்? குர்ஆன் வசனம் இடம்பெற்றுட்டாக்கா, ஏன்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பது குர்ஆனில் ஒரு பகுதி, அதனால தான் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். குர்ஆனில் ஒரு பகுதியாக போச்சுல, நான் ஏற்கனவே ஓதுனல்ல சூரத்து நம்மளு நம்மள அத்தியாயத்தில் குர்ஆன் பகுதியாக இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு முன்னாலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ குர்ஆனில் ஒரு பகுதியாக இருக்கிறதுனால நம்ம எழுதுகிற கடிதங்கள்ல அதை எழுதுவதை தவிர்த்துட்டு நம்ம வாயினால சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு அடையாளமாக தான் சில இடங்கள் நம்ம ஏழு எட்டு ஆறு போடுவோம். ஏழு எட்டு ஆறு ஏன் போடுறோம் அப்படிங்கிறது, ஏழு எட்டு ஆறு தாங்கிறது இல்லை, எதை வேணாலும் போடலாம் அடையாளத்துக்காண்டி. சில பேர் ஏழு எட்டு ஆறு போட்டுட்டா அது பிஸ்மில்லா ஆகுமான்னு கேட்குறாங்க. பிஸ்மில்லா ஆகாது. ஏழு எட்டு ஆறு எப்படி பிஸ்மில்லா ஆகும்? பிஸ்மில்லாவுக்கு ஏழு எட்டு ஆறு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏழு எட்டு ஆறு அடையாளம். நான் பிஸ்மில்லா சொல்லி இருக்கிறோம் அடையாளத்துக்கு தான் அடையாளம். அப்படி மக்கள் மத்தியில் இருக்கிறதுனால ஏழு எட்டு ஆறு. நம்மளாம் ஒன்று செய்யுமே, ஏழு எட்டு ஆறு வேணாம், நூறு போட்டுருவோம். நூறு போட்டால் பிஸ்மில்லா சொல்லுங்க அடையாளம் வச்சுக்கிறோம், நம்ம முடிவு பண்ணுறோம், இங்கே நூறை போட்டுடலாம். அதுக்காக வேண்டி பிஸ்மில்லாவுடைய கணக்கு எடுத்து தான் போட்டிருக்கிறார்கள்லாம் நினைக்க தேவையில்லை. ஒரு அடையாள குறியீடு, அவ்வளவுதான். ஒரு ஆள் சாப்பிட போறாரு, ஏழு எட்டு ஆறு சாப்பிடலாமா? ஒரு ஆள் எந்திரிக்கிறாரு, ஆ ஏழு எட்டு ஆறு அப்படின்னா பிஸ்மில்லா சொன்ன அர்த்தமாகுமா? ஏழு எட்டு ஆறுக்கு பிஸ்மில்லா ஆகவே செய்யாதுங்க. ஆனா ஒரு அடையாள குறியீடா மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றையும் நீங்க அடையாளமா போடலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்ததாக இப்போ இப்போ நீங்க கேட்கலாம், கடிதத்துல போடக்கூடாதுன்னு சொன்னீங்களா ஹஸ்ரத், ஏன் நபிகள் நாம் சல்லல்லாஹு கடிதம் எழுதினாங்கல்ல, அவங்க பிஸ்மில்லா ரஹ்மான் தானே எழுதுனாங்கன்னு கேள்வி கேட்கலாம். அந்த கடிதம் இப்ப நம்ம பயப்படுறோம்ல, அந்த மாதிரிலாம் நடக்காதுங்க. குப்பை கோலத்துக்கு போவோம், நஜீஸ் குளத்துக்கு போவோம், கிழிச்சு போட்டுருவாங்கன்றதெல்லாம் அது கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? அது ஒரு மன்னனுக்கு எழுதப்படுகிற கடிதம், உரிய முறையிலே அரண்மனையில் பாதுகாக்கப்படும். இன்னைக்கு கூட ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இன்னொரு நாடு பிரைம் மினிஸ்டர் கடிதம் எழுதான்னு வைங்களேன், இதை அப்படியே பத்திரப்படுத்தி வைப்பாங்க. ஆயிரம் பிரைம் மினிஸ்டர் மாறினாலும் இந்த கடிதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு மன்னருக்கு எழுதும் போது உரிய மரியாதை. இப்பவும் நீங்க ஒரு அதை ஒரு மன்னருக்கு எழுதுறீங்கன்னு வைங்க, அது உரிய முறையை பாதுகாக்கப்படும் நினைச்சா பிஸ்மில்லா ரஹ்மான் தாராளமா எழுதுங்க.
ஏன் அது மரியாதை செய்யப்படுது? இல்ல இவங்க படிச்சு கிழிச்சு போட்டுருவாங்க, நஜிசுள்ள இடத்துக்கு அசுத்தமான இடத்துக்குலாம் போகும், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் குர்ஆன்ல ஒரு பகுதி அப்படின்னு நினைச்சீங்களாக்கா நீங்க எழுதாம பஸ் பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி எழுத ஆரம்பிங்க. ஒரு அடையாளமா போடுறோம், படிக்கிறவன் என்ன செய்வாரு, ஏழு எட்டாறு பார்க்கறான்னு வைங்களேன், ஆ இவர் எழுதுனவர் பிஸ்மில்லா சொல்லி தான் எழுதியிருக்கிறான்னு புரிஞ்சுட்டு இவர் பிஸ்மில்லா சொல்றாரு, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லிவிட்டு கடிதத்தை படிக்க ஆரம்பிப்பாரு. அப்ப இவரும் பிஸ்மில்லா சொல்றதுக்கு ஒரு அடையாளத்துக்கு தான் அது, அது ஒரு அடையாள வார்த்தை தான். அதனால நம்ம எழுதுகிற கடிதமாக இருந்தாலும் பத்திரிகை இருந்தாலும் அந்த அரபியிலே போடுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா அதை எழுதுற தமிழ்ல எழுதுனீங்கன்னு வைங்க, அது வசனமாகாது. சில பேர் பிஸ்மில்லா ரஹ்மான் தமிழ்லே எழுதுவாங்க, பி is அப்படின்னு எழுதுவாங்க, அது வசனமாகாது. அரபியிலே போட்டால் தான் அது வசனமாகும். அப்படி நீங்க எழுத வேணாம், அது தவிர்த்துருங்க. ஆனா எழுதும் பொழுது இறைவனின் திருப்பெயரால் அப்படி மட்டும் போடாதீங்க, அது பிதாத்து, அப்படி செய்யக்கூடாது. முழுமையாகத்தான் எழுத வேண்டும்.